Dreamland Properties நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் ஹௌசிங் போர்டு. தென்காசி மாவட்டத்தில் ரொம்பவுமே ஃபேமஸான இடம் ஹௌசிங் போர்டு. ஹௌசிங் போர்டில் ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபத்தி மூணு அடி தார் ரோடு வசதியோட வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கொடுத்து ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கிழக்கு பார்த்து இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்து மெயின் டோருக்கு லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான படிக்கட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டவுன் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் சேர்த்து ஒரு டூ பிஹெச்கே வீடாக இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே தீக்கூட்டில் பண்ணி மெயின் டோரை திறந்ததுமே ஹால் வர மாதிரி அமைச்சிருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே கிரானைட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு வீட்டோட நார்த் சைடில் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட டோருக்கு நேராகவே சோப் கேஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட நார்த் ஈஸ்ட் சைடில் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே ஸ்பேசியஸாக இருக்குது. டேபிள் டாப் கிரானைட்டில் எல் ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு வீட்டோட கிச்சனில் ஈஸ்ட் சைடில் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப் ஃபுல்லாகவே வச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணலை. கபோர்ட் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா வீட்டோட கிச்சன் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அமைஞ்சிருக்கு. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. வெண்டிலேஷனுக்கு வீட்டோட மேற்கு திசையில் ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு தேவையான அளவுக்கு செல்ஃபும் ஸ்பேஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரியான தேவையான அளவுக்கு இடமும் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூம்லேயே வாஷ் மிஷினும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டூ பிஹெச்கே வீடு, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லொக்கேஷன், தென்காசி மாவட்டம் ஹௌசிங் போர்டு, நல்ல developed area, bus stand, hospital, கலெக்டரேட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு நல்ல தண்ணி வசதியும் அமைஞ்சிருக்குது. வீடை பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக குடியேறிடலாம். அந்த அளவுக்கு வேலைகள் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பெயிண்டிங் ஒர்க்ஸ் முதற்கொண்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த பெட்ரூம்லேயுமே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரூமோட வெண்டிலேஷனுக்கு வீட்டோட வெஸ்ட் சைடில் ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணி இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரூமில் இந்தியன் ஸ்டைல்லையும் ஒரு ரூமில் வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். Thank you.